வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் கோழியும் வளர்க்குறோம். அப்படி வளர்த்துட்டு இருக்கும்போது முட்டை இட்டுறதெல்லாம் என்ன செய்வோம், அவையம் வைப்போம். அப்படி அவையம் வைக்கும் போது நிறையா குஞ்செல்லாம் பொரிச்சிருந்தது. நான் போய் போய் அப்பப்போ பார்த்துட்டு வருவோங்க. அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வரும்போது இந்த ஒரு முட்டை மட்டும் தோலோடு கிடந்தது. அப்போ சரி ரைட்டு, இந்த மாதிரி நிறையா முட்டையை தூக்கி போட்டிருக்கேங்க நான். சரி, இதுவும் இறந்து தான் போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தூக்கி போட எடுத்துட்டேன். அப்புறமா சரி ரைட்டு, எடுத்து லைட்டாக மேலே உள்ள தோலை இப்போ எடுத்து பார்ப்போமே அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தேன். ஆனால் எடுக்க எடுக்க ஒன்றும் நம்பிக்கை இல்லைங்க. சரி ரைட்டு, இறந்து தான் போயிருக்குமோன்ற மாதிரி அப்படியே எடுத்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் தூரம் எடுத்த உடனே, கொஞ்சம் லைட்டாக எடுத்த உடனே குஞ்சுடைய சவுண்டு கேட்டுதுங்க. அது கத்துற சத்தம் கேட்ட உடனே அதுக்கப்புறம் இன்னும் பொறுமையாக எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உதவி செய்கிறோன்னு சொல்லிவிட்டு அதை நம்ம சாவடிச்சிடக்கூடாதுன்ற மாதிரி ரொம்பவும் ரொம்பவும் கவனமாக ரொம்பவும் பொறுமையாக எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நிறையா கோழிலாம் காணா போயிடுச்சுங்க. சரி ரைட்டு, இதுக்கப்புறம் உள்ளதையாச்சும் நம்ம பொரித்த குஞ்சுகளை சேஃப்டியாக வைக்கணும், அதுக்கோசரம் அப்பப்போ போய் பார்த்துட்டு வருவேன். பார்த்துட்டு வரும்போது தான் அந்த மாதிரி எடுத்தேன். இது கிட்டத்தட்ட ஒரு ஆப்ரேஷன் மாதிரி தானுங்க. ஏன்னா எல்லாம் உயிர் தான், எல்லா உயிர்களும் நம்ம கவனமாக பார்த்துக்கணுன்றதுக்கு வந்து ஒரு உதாரணம் அது. இந்த மாதிரி அலட்சியமாக நிறைய எடுத்து போட்டு விட்டோமோன்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. மாதிரி பார்ப்பேன். ஏன்னா கோழியே கொத்தி உடச்சிருங்க. கோழியே கொத்தி உடச்சி அந்த முட்டை வந்து அப்படியே ரெண்டாக, நம்ம எப்படி முட்டையை உடச்சி கீழே ஊற்றிட்டு வெறும் ஓடு இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும் குஞ்சு பொரிச்சதுன்னா. ஆனால் இந்த மாதிரி தோலோடு இருக்காது. இப்போ தோலோடு இருக்குதே, இறந்து தான் இருக்கும், இறந்து போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா முட்டைங்களை தூக்கி போட்டிருக்கேன் நான். எனக்கு தெரிஞ்சு நிறையா முட்டையை தூக்கி போட்டிருக்கேன். இது வந்து செஞ்சு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. ஆஹா, இவ்வளோ முட்டையில் நம்ம இந்த மாதிரி கவனம் இல்லாமல் தூக்கி போட்டோம்னு நினைக்கும் போது மனசு கஷ்டமாக இருந்தது. இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருந்துருக்கலாமோ அப்படின்ட்டு ரொம்ப கவலையாக இருந்ததுங்க. ஆனால் இதில் வந்து பெரிய ஒரு அனுபவம் கிடச்சிது. குஞ்சு சேஃப் ஆகிடுச்சிங்க. திரும்ப இதை எடுத்துட்டும் திரும்ப போய் பார்த்தா திரும்ப நல்லாவும் தான் ஆக்டிவாக விளையாடிக்கிட்டு தான் இருந்தது. இதை எடுத்து முடித்த உடனே கொண்டு போய் அவங்க அம்மாக்கிட்டேயே விட்றதுக்கு போயிட்டேங்க. கிட்ட எடுத்துகிட்டு போனேன். கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டுருக்கும்போது அதை கோழிங்கெல்லாம் பார்த்தாங்க. பார்த்த உடனே கிட்ட எடுத்துகிட்டு போய் திரும்ப விடலான்னு போகும்போது கொத்த வந்தாங்க. என்னடா இது, முட்டையை எடுத்துகிட்டு போய் நம்ம திரும்ப குஞ்சுகள் எடுக்க வந்துட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களும் கொஞ்சம் கோவமாயிட்டாங்க. இது வந்து பெரிய ஒரு அனுபவம் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் அவயம் வைக்கிற இடத்துல இந்த மாதிரி தூக்கி போட்டுறக்கூடாதுல்ல. இது வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு எனக்கு தான் தெரியாமல் இருக்குதா என்னன்னு தெரில. ஏன்னா நானாகவே இந்த அனுபவத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தேங்க. அதனால் ஷேர் பண்ணோம்னா வீட்டுங்களில் வைக்கிறவங்களுக்கு இது ஒரு அனுபவமாக இருக்கும். அனுபவமாக இருக்குன்றதை விட நிறைய வேஸ்ட்டாக இருக்குன்ட்டு தூக்கி போட்டுற மாட்டாங்களே. Okay, thank you friends.